அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பிள்ளைகள் மீது யாருக்கு உரிமை அதிகம், பெற்றோர்களுக்கா வளர்த்தவர்களுக்கா என்று ஒரு சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை வளர்ப்பு பிள்ளைகள் ஒருபொழுதும் சொந்த பிள்ளைகளாக ஆக மாட்டார்கள் என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அந்த பிள்ளைகள் நம்முடைய வாரிசுகளாக ஆக மாட்டார்களோ அப்பொழுதே அவர்களின் மீது நமக்கு பெற்றோர்களை விட அதிகமான உரிமை இல்லை என்பது மிக தெளிவாக புரிகிறது. பல சந்தர்ப்பங்களில் வளர்த்த பாசம் என்ற காரணத்தை முன்வைத்து பெற்றோர்களை விட வளர்த்தவர்கள் அதிக உரிமை எடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் அதனால் அவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நெருக்கடியும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இதில் அவர்கள் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வளர்த்த பாசம் இருப்பது குற்றம் அல்ல. தாங்கள் விரும்பினால் தங்களுடைய சொத்துகளிலிருந்து அவர்களுக்கு எதையாவது கொடுக்க விரும்பினால் அதையும் மார்க்கம் தடுக்காது. அதே நேரத்தில் இவர்கள் நாங்கள் உங்களுடைய வாரிசுகள் என்று அவர்களிடம் உரிமை கொண்டாடுவதோ அல்லது அவர்கள் நாங்கள் உங்களை வளர்த்தவர்கள் என்று இவர்கள் மீது உரிமை கொண்டாடுவதோ கூடாது என்பதை அவ்வப்பொழுது தங்களுடைய கவனத்திற்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். திருக்குரானுடைய முப்பத்து மூன்றாவது அத்தியாயத்தின் ஐந்தாவது வசனம் மற்றும் புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நான்காயிரம் எண் கொண்ட ஹதீஸ். இந்த இரண்டு ஆதாரங்களில் கூடுதல் விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே பிள்ளைகள் மீது வளர்த்தவர்களை விட பெற்றோர்களுக்குத்தான் உரிமை அதிகம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.